أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين كفروا وصدوا عن سبيل الله أضل أعمالهم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இப்போது அந்த துவக்கத்தை பாருங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லதீன கஃபரு வஸத்து அன் சபீலில்லாஹ், எவர்கள் அல்லாஹினுடைய மார்க்கத்தை நிராகரித்து விட்டார்களோ, அல்லதீன கஃபரு, எவர்கள் அல்லாஹுடைய மார்க்கத்தை நிராகரித்து விட்டார்களோ, அல்லாஹ்வை நிராகரித்து விட்டார்களோ, மேலும் வஸத்து அன் சபீலில்லாஹ், அல்லாஹுடைய பாதையில் இருப்பவர்களை அல்லாஹுடைய பாதையை விட்டும் எவர்கள் தடுக்கிறார்களோ, அல்லாஹை புறக்கணித்தவர்கள், அல்லாஹை நிராகரித்தவர்கள், வஸத்து அன் சபீலில்லாஹ், அல்லாஹினுடைய பாதையை விட்டு இருப்பவர்களை எவர்கள் தடுக்கிறார்களோ, அல்லல்ல அஅமாலஹும், இவர்களுடைய செயல்களை அல்லாஹு தாலா அழித்து விட்டான், அழித்து விடுவான், அழிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அவல்ல அஅமாலஹும், அவர்களுடைய செயல்களை அல்லாஹு தாலா அழித்து விடுவான். அதே நேரத்தில் இரண்டாவது வசனம், வல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி, எவர்கள் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு முஃமின்களாக மாறிவிட்டார்களோ, வஅமிலு ஸாலிஹாத், மேலும் சாலிஹாத்தான அமல்கள் நற்செயல்களை புரிகிறார்களோ, மேலும் வஆமனு பிமா நுஸ்ஸில அலா முஹம்மதின் வஹுவல் ஹக்கு மிர் ரப்பிஹிம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட வேதத்தை நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ, அந்த வேதம் சத்திய வேதமாகும், அது தங்களுடைய ரப்பிடமிருந்து வந்திருக்கிறது என்பதை எவர்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ, ஈமான் கொள்கிறார்கள், நற்செயலை புரிகின்றார்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட வேதத்தை அது தங்களுடைய ரப்பிடம் இருந்துதான் வந்திருக்கிறது என்பதை முழுமையாக நம்பிக்கை கொள்கிறார்களோ, இந்த மூன்றையும் எவர்கள் செய்கிறார்களோ, கஃபர அன்ஹும் செய்யிஆத்திஹிம், அவர்களுடைய பாவங்களை அவர்களை விட்டு அல்லாஹு தாலா அழித்து விடுவான், போக்கி விடுவான், நீக்கி விடுவான். வஅஸ்லஹ பாலஹும், மேலும் அவர்களுடைய காரியங்களை அல்லாஹு தாலா சீர்திருத்தம் செய்து வைப்பான், அவர்களுடைய காரியங்களை அல்லாஹு தாலா அழகுபட செய்து வைப்பான். இது இரண்டாவது வசனம். பின்பு மூன்றாவது வசனத்தை பாருங்கள். ذَلِكَ بِأَنَّ الَّذِينَ كَفَرُوا اتَّبَعُوا الْبَاطِلَ. ஏன் அல்லாஹ் இவ்வாறு செய்கின்றான்? அங்க இறை நிராகரிப்பாளர்களுக்கு அல்லல்ல அமாலஹும், அவர்களுடைய காரியங்களை செயல்களை அல்லாஹ் அழித்து விடுவான். இங்கு இரண்டாவது வசனத்தில் முஃமின்களுக்கு கஃபர அன்ஹும் சய்யிஆத்திஹிம் அஸ்லஹ பாலஹும், அவர்களுடைய பாவங்களை அவர்களை விட்டு நீக்கியும் விடுவான், அவர்களுடைய காரியங்களை சீர்படுத்தியும் வைப்பான். ஏன் அல்லாஹ் இப்படி நடந்து கொள்கின்றான்? ذَلِكَ, அதற்கான காரணமாவது பி அன்னல்லதீன கஃபரு தபஉல் பாத்தில, எவர்கள் நிராகரித்தார்களோ அவர்கள் பாத்திலை பின்பற்றினார்கள்.
பாத்தில் அல்லாஹ்விடமிருந்து வந்ததல்ல, பாத்தில் அவர்களாக தேடிக்கொண்டது, ஷைத்தானியத்திலிருந்து அவர்கள் எடுத்துக்கொண்டது, அவர்களுடைய மனோ இச்சையின்படி அவர்கள் பின்பற்றியது, இதெல்லாம் பாத்தில். அதே நேரத்தில் அன்னல்லதீன ஆமனு தபஉல் ஹக்க மிர் ரப்பிஹிம், முஃமின்களிடத்தில் அல்லாஹு தஆலா ஏன் இவ்வாறு நடந்து கொள்கின்றான் என்றால், இத்தபஉல் ஹக்க மிர் ரப்பிஹிம், அவர்கள் சத்தியத்தை பின்பற்றினார்கள், தங்களுடைய ரப்பிடம் இருந்து வந்த சத்தியத்தை பின்பற்றினார்கள். இந்த இடத்தில் நல்லா கவனிக்கணும், அந்த வாக்கியமே பாருங்க. பி அன்னல்லதீன கஃபரு தபஉல் பாத்தில வ அன்னல்லதீன ஆமனு தபஉல் ஹக்க மிர் ரப்பிஹிம். இங்க கஃபரு தபஉல் பாத்திலவோடு அல்லாஹ் நிறுத்தி விட்டான். ரெண்டாவது வாக்கியத்துல ஆமனு தபஉல் ஹக்க மிர் ரப்பிஹிம், இதுதான் நான் முன்னாடி சொன்ன, பாத்தில் அல்லாஹ்விடமிருந்து வந்ததல்ல, பாத்தில் மனிதர்களாக தேடிக்கொண்டது. அங்க மிர் ரப்பிஹிம் இல்லை. ஆனா ஹக்க என்று வரும்போது மிர் ரப்பிஹிம் அல்லாஹ் சேர்த்து சொல்றான், சத்தியம் அல்லாஹின் புறத்திலிருந்து வந்தது. இதுல இன்னொரு அர்த்தம், சத்தியம் அல்லாஹின் புறத்திலிருந்து மட்டும்தான் வரும். சத்தியத்தை நீங்க வேற எங்கிருந்தும் தேட முடியாது. ஏன்னா அல்லாஹ் ஹக்கு, அல்லாஹ் சத்தியவான், சத்தியம் அவனிடமிருந்து மட்டும்தான் வரும் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, கதாலிக யத்ரிபுல்லாஹு லின்னாசி அம்சாலஹும், மனிதர்களுக்கு இது போன்ற உதாரணங்களை கொண்டு அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். எப்படி முஃமின்களிடத்தில் நாம் நடந்து கொள்கிறோம், எப்படி முஃமின் அல்லாத இறை நிராகரிப்பாளர்களிடத்தில் நாம் நடந்து கொள்கின்றோம் என்பதை உன்னிப்பாக கவனியுங்கள் என்பதை அல்லாஹு தாலா மிக தெளிவாக புரி காட்டுகின்றான். இதே நேரத்தில் இந்த இரண்டு வசனங்களை எடுத்துக்கொண்டு நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். ஒருவர் அசத்தியத்தில் இருக்கிறார், அதாவது இறை நிராகரிப்பில் இருக்கிறார், அல்லாஹை ஏற்றுக்கொள்ளவில்லை, அல்லாஹினுடைய பாதையில் இருப்பவர்களை சத்தியத்தை அழிக்க நினைக்கிறார், தடுக்க நினைக்கிறார். நன்கு விளங்கிக் கொள்ளுங்கள், இந்த உலகத்தில் அவர் எவ்வளவு உயர்ந்தவராக இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் அவர் எவ்வளவு பொருளாதாரம் நிறைந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் இந்த உலகத்தில் எவ்வளவு புகழின் உச்சியில் இருந்தாலும் சரி, அல்லாஹ் அமாலும், அவர்களுடைய செயல்களை அல்லாஹ் அழித்து விடுவான். இதுல மாற்று கருத்தே இல்லை, இது அல்லாஹினுடைய வாக்கு. இதே நேரத்தில் எவர்கள் முஃமின்களாக இருக்கிறார்களோ தங்களுக்கு தாங்களே சாந்திப்படுத்திக் கொள்ளலாம். நாம் முஃமின்களாக இருக்கிறோம், சாலிஹான அமல்களை செய்கிறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட இந்த வேதத்தை நபி அவர்களை முழுமையாக நாம் நம்புகின்றோம். நம்முடைய ஈமானில் எந்த குறையும் இல்லை. அல்லாஹ் தடுத்த ஹராமின் பக்கம் நாம் செல்வதில்லை, அல்லாஹ் தடுத்த பாவத்தின் பக்கம் நாம் செல்வதில்லை. அல்லாஹ் எதை பாவம் என்று சொல்லிவிட்டானோ அந்த ஹராமில் நாம் கை வைப்பதில்லை. நம்முடைய செயல்கள் அல்லாஹ் எதை ஆகுமாக்கினானோ அத்தோடு நிற்கிறது. இஸ்லாத்தினுடைய வட்டத்திற்குள் சரியாக நாம் இருக்கிறோம். அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்ன அடிப்படையை நாம் முழு மூச்சோடு பேணுகின்றோம். எந்த பாவத்திலும் ஈடுபடவில்லை என்றால் உங்களை நீங்களே சாந்தப்படுத்திக் கொள்ளுங்கள். இது அல்லாஹ்வுடைய வாக்கு.
இந்த உலகத்தில் நீங்கள் எவ்வளவு ஏழையாக இருந்தாலும் சரி, பொருளாதாரத்தில் நீங்கள் எவ்வளவு பின்தங்கி இருந்தாலும் சரி, உங்களை மக்கள் மதிக்காதவர்களாக, மக்களுடைய பார்வையில் நீங்கள் ஒரு அடிப்படைவாதி, நீங்கள் ஒரு தீவிரவாதி, நீங்கள் ஒரு பயங்கரவாதி, நீங்கள் ஒன்றுமே இல்லாதவர்கள் எப்படி இருந்தாலும் சரி, கஃபர அன்ஹும் சய்யிஆத்திஹிம், உங்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுவான். அவர்களை தொட்டும் அல்லாஹ் அவர்களுடைய பாவங்களை மன்னித்து விடுவான். வஅஸ்லஹ பாலஹும், அவர்களுடைய காரியங்களை அல்லாஹ் சீர்படுத்தியே வைப்பான். எந்த பயமும் வேண்டாம், ஒரு முஃமினுக்கு எந்த அச்சமும் வேண்டாம். இது அல்லாஹ்வுடைய வாக்கு. இதே நேரத்தில் இறை நிராகரிப்பாளராக இருந்தால் இந்த உலகத்தில் அவர் எவ்வளவு உச்சியில், புகழின் உச்சியில் அவருடைய கை எவ்வளவு ஓங்கி இருந்தாலும் அவர் பயப்பட வேண்டிய தருணம். அவரை பற்றி முஃமின்கள் பயப்பட வேண்டாம். அலல்ல அஅமாலுஹும், அவர்களுடைய காரியங்களை அல்லாஹு தாலா அழித்தே தீர்வான். இதே நேரத்தில் அல்லாஹு தாலா சூரா ஃபுர்கானிலும் இதை பற்றி பேசுகின்றான். வகதின்னா இலா மா அமிலு மின் அமலின் ஃபஜஅல்நாஹு ஹபாஅம் மன்சூரா. சிலர்கள் நற்செயலை இந்த உலகத்தில் புரிகிறார்கள், ஆனால் அவர்களுடைய நற்செயலுக்கான ரீசன் இஹ்லாஸ் இல்லை, அல்லாஹுக்காக இல்லை. சிலர்கள் நற்செயலை குறைவாக புரிகிறார்கள், பாவங்களை அதிகமாக செய்கிறார்கள். அவங்க நற்செயல்களை ஏன் புரிகிறார்கள் என்று அவர்களுக்கே தெரியாது. ஏதோ ஒரு நோக்கத்திற்காக, உலக ஆதாயத்திற்காக, உலக லாபத்திற்காக, பேனருக்காக, அரசியலுக்காக, பேருக்காக, புகழுக்காக, ஏதோ ஒரு விஷயத்திற்காக, அமைப்புகளுக்காக நற்செயல்களை புரிந்துவிட்டு அதை கடந்து செல்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நல்ல அமல் என்பது அல்லாஹுக்கும் அவருக்கும் சார்ந்து இருக்க வேண்டும். இப்படி இல்லை. இது போன்ற நேரத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், ஃபஜஅல்நாஹு ஹபாஅம் மன்சூரா, நாமும் அந்த நற்செயலை சில நேரங்களில் முற்படுத்தி அதை அழித்து விடுவோம். அந்த நேரத்தில் அவர்கள் எதை தேடினார்களோ அதை அந்த நேரத்தில் நாம் கொடுப்போம், பின்பு அழித்து விடுவோம். அதை மண்ணோடு மண்ணாக ஆக்கி விடுவோம். அதை பரத்தப்பட்ட ஹபாஅம் மன்சூரா, பரத்தப்பட்ட தூசுகளாக புழுதிகளாக நாம் அந்த நற்செயல்களை மாற்றிவிடுவோம். மறுமையில் இவர்களுக்கான எந்த நற்செயலுக்கான பலனும் இருக்காது. இதை சூரத்துல் கஹஃபிலும் அல்லாஹ் பேசுகின்றான். குல் ஹல் நுனப்பிஉக்கும் பில் அக்ஸரீன அஅமாலா, நபியே அந்த மக்களிடத்தில் நீங்கள் கேளுங்கள், இவர்கள் உங்களுடைய செயல்களை கொண்டே நீங்கள் நஷ்டவாளிகளாக மாறிவிட்டீர்களே, அப்படிப்பட்டவர்களை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா? குல் ஹல் நுனப்பிஉக்கும் பில் அக்ஸரீன அஅமாலா அல்லதீன வல்ல சஅயுஹும் ஃபில் ஹயாத்தி துன்யா வஹும் யஹ்சபூன அன்னஹும் யுஹ்சினூன சுன்ஆ. அவர்கள் தங்களுடைய செயல்களை தாங்களே அழகானது என்று நினைத்து கொண்டார்கள். ஆனால் அவர்கள் செய்யக்கூடிய எல்லா அமல்களும் உலகிலேயே வீணாகிவிட்டது. எந்த யூஸும் இல்லை, எந்த பிரயோஜனமும் இல்லாமல் அவர்களுடைய அமல்களை அவர்களே அழித்துக் கொண்டார்கள், வீணாகிவிட்டது. ஆனால் அவர்கள் நினைத்துக் கொண்டார்கள் நாங்கள் நல்ல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம் என்று நினைத்துக் கொண்டார்கள் என்று அல்லாஹு தாலா பேசுகின்றான். மேலும் முஃமின்களுக்கு இந்த இடத்தில் மிகவும் அழகான ஒரு செக் வைக்கப்பட்டிருக்கிறது. அது என்னவென்றால், ஆமனு வஅமிலு ஸாலிஹாத், ஒருவர் நம்பிக்கை கொண்டிருக்கிறார். முஸ்லிம்களில் பலரும் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்களை தாங்களே முஸ்லிம்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள், அல்லாஹ்வை நம்பி இருக்கிறார்கள். ஆனால் அது மாத்திரம் இங்கு பத்தாது என்று அல்லாஹ் தஆலா கோடி கிழிக்கிறான். வஅமிலு ஸாலிஹாத், நீங்க நம்பிக்கை கொள்றீங்கன்னா நீங்க ஃபஜ்ருக்கு எந்திரிச்சு வந்தாகணும். நீங்க நம்பிக்கை கொள்றீங்கன்னா உங்களுடைய கடையை விட்டுட்டு நீங்க லுஹருக்கு வந்தாகணும். நீங்க நம்பிக்கை கொள்கிறீர்கள் என்றால் ஜும்மாவுடைய நேரத்தில் அந்த நேரத்தில் வியாபாரம் செய்யக்கூடாது. எல்லா விஷயத்திலும் வஅமிலு ஸாலிஹாத். ஒருவர் நம்பிக்கை கொண்டிருக்கிறார், ஆனால் அமிலு ஸாலிஹாத் இல்லை. அந்த நம்பிக்கை அல்லாஹ்விடத்தில் நம்பிக்கையே இல்லை. உங்களுடைய நம்பிக்கையினுடைய ஆதாரம் உள்ரங்கமாகவும் வெளிரங்கமாகவும் வெளிப்படணும். அகரீதியாகவும் முக ரீதியாகவும் வெளித்தோற்றத்திலும் அது வெளிப்பட வேண்டும். அல்லது சிலருக்கு வெளித்தோற்றத்தில் மட்டும் இருக்கிறது, உள்ள இல்லை, அதுவும் அப்படியும் இல்லை. ஆமனு வஅமிலு ஸாலிஹாத். அத்தோடு அல்லாஹ் முடிக்காம மூன்றாவது நபியையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டாக வேண்டும். ஏனென்றால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னால் சிலர்கள் இருந்தார்கள், அல்லாஹ் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் பின்னால் வரக்கூடிய நபியை பற்றி ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லும் போது அதை அவர்கள் மறுத்து விட்டார்கள். இப்போதும் நீங்கள் கிறிஸ்துவ சகோதரர்களிடத்தில் சென்று பேசினால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய இறை தூதர்களை பற்றி பேசுவார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாமை நம்புவார்கள், தாவூத் அலைஹிஸ்ஸலாமை ஏற்றுவார்கள், ஏற்றுக்கொள்வார்கள். அப்போது பலஸ்தீனுக்கு பக்கத்தில் இஸ்ரேலிலே டேவிட் சிட்டி என்று இருக்கிறது. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயரில் சிட்டியே பெயர் வைத்திருக்கிறார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாமை சாலமனை நம்புவார்கள், யாக்கூபை, யூனுஸை, யூசுஃபை எல்லாரையும் ஏற்றுக்கொள்வார்கள். அலைஹிம ஸலாத்து வஸ்ஸலாம், அத்தனை இறை தூதர்களின் மீதும் அல்லாஹினுடைய சாந்தி உண்டாகட்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி யூதர்களும் பேசுவார்கள், கிறிஸ்தவர்களும் பேசுவார்கள், எல்லா இறை தூதர்களை பற்றியும் பேசுவார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேச்சை எடுக்கும் போது கிறிஸ்தவர்கள் மறுத்து விடுவார்கள். இப்படியே நீங்க யூதர்கள் கிட்ட போனீங்க அப்படின்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய எல்லா இறை தூதர்களை பற்றியும் பேசுவார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாமை இருந்தாரே அங்கிருந்து இரண்டு இறை தூதர்களை மறுத்து விடுவார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கும் வரமாட்டார்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் யூதர்கள் வரமாட்டார்கள். கிறிஸ்தவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும் வருவார்கள், பின்னால் வரக்கூடிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மறுத்து விடுவார்கள். இப்போ அல்லாஹு தஆலா அதை தான் மிக தெளிவா செக் வைக்கிறான். வல்லதீன ஆமனு பிமா நுஸில அலா முஹம்மத், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்டதை நம்ப வேண்டுமானால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் நீங்கள் நபி என்று, இறுதி தூதர் என்று, அவர் மீது சாந்தி உண்டாகட்டும், கண்டிப்பாக நீங்கள் நம்பியே ஆக வேண்டும் என்று அல்லாஹு தஆலா மிக தெளிவாக பேசுவதை நாம் இந்த இடத்தில் பார்க்கிறோம். இதே நேரத்தில் யுஸ்லிஹு பாலக்கும் என்று சொல்லக்கூடிய இந்த இந்த யுஸ்லிஹு பாலக்கும் என்ற இந்த வார்த்தையை நீங்கள் ஹதீஸிலும் பார்க்கலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், உங்களில் தும்பியவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறட்டும், அதை செவிமடுத்தவர் யர்ஹமுக்கல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு கருணை புரிவானாக, கிருபை செய்வானாக என்று பக்கத்தில் இருப்பவர் கூறட்டும். அதை மீண்டும் செவிமடுத்தால் தும்மியவர் யஹ்தீகுமுல்லாஹு வயுஸ்லிஹு பாலக்கும், அல்லாஹ் உங்களுக்கு ஹிதாயத்தை தருவானாக, உங்களுடைய காரியங்களை சீர்படுத்தி வைப்பானாக என்று இவர் மீண்டும் அவருக்கு துஆ செய்யட்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஹதீஸ் சஹீஹுல் புகாரியில் ஆறாயிரத்தி இருநூத்தி இருபத்தி நாலாவது இலக்கத்திலே நீங்கள் காணலாம். இதே போன்று இந்த பாலக்கும் என்ற வார்த்தைக்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காரியம் என்று அர்த்தம் கொண்டார்கள். இமாம் முஜாஹித் ரஹிமஹுல்லா அவர்கள் பாலக்கும் என்ற வார்த்தைக்கு தன்மை என்று பொருள் கொண்டார்கள். இமாம் கத்தாதா ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த பாலக்கும் என்ற வார்த்தைக்கு தன்மை என்று பொருள் கொண்டார்கள். ஏறக்குறைய எல்லாவற்றுக்கும் நெருக்கமான ஒரே பொருள்தான். இப்போது அல்லாஹு தாலா சூரா முஹம்மதினுடைய மூன்று வசனத்தில் மிக அழகான செய்தியை நமக்கு தந்திருக்கின்றான். யார் இறை நிராகரிப்பாளர்களாகவும் அல்லாஹுடைய பாதையை விட்டும் தடுப்பவர்களாக இருப்பார்களோ அவர்களுடைய காரியங்களை, அவர்களுடைய செயல்களை அல்லாஹ் அழித்து விட்டான். எவர்கள் நம்பிக்கை கொண்டு அமிலு சாலிஹாத் நற்செயல்கள் புரிந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்டதை நபி அவர்களை நம்பினார்களோ அவர்களுடைய பாவங்களை அவர்களை விட்டும் அல்லாஹ் அழித்து விட்டான். மேலும் அவர்களுடைய காரியங்களை அல்லாஹு தஆலா சீர்படுத்தி விட்டான். அல்லாஹ் இவ்வாறு செய்ததற்கான காரியம் காரணம், இறை நிராகரிப்பாளர்கள் பாத்திலை பின்பற்றினார்கள், முஃமின்கள் ஹக்கை பின்பற்றினார்கள், தங்களுடைய ரப்பிடம் இருந்து வந்த ஹக்கை பின்பற்றினார்கள் என்று அல்லாஹு தாலா இந்த மூன்று வசனங்களில் மிக அழகான செய்தியை குறிப்பிட்டு காட்டுகின்றான். பின்பு நான்காவது வசனத்தில் இருந்து அல்லாஹு தாலா எதை பேசுகின்றான், எப்படி பேசுகின்றான் என்பதை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.